Navaratri ஊஞ்சல் பாடல். ஆனந்த ஊஞ்சல் ஆடினாள் அம்பிகை காமகோடி காமேஸ்வருடன் கூட ஆனந்த ஊஞ்சல் ஆடினாள். சச்சிதானந்த ஊஞ்சல் ஆடினாள். ஆனந்த கரத்தினால் அருள் குரு தொட்டு ஆட்ட, ஆனந்த கரத்தினால் அருள் குரு தொட்டு ஆட்ட, கான இசையுடன் கந்தன் கணேசன் கூட ஆனந்த ஊஞ்சல் ஆடினாள். மாணிக்கம் வைரமுத்து மரகத பச்சை மின்ன ஆணி பொன்னால் செய்த அழகுட ரதம் தன்னில் வாணியும் பத்மினியும் வீணையில் கீதம் பாட, வாணியும் பத்மினியும் வீணையில் கீதம் பாட, காணிக்கை கொண்டு சக்தி கூட்டங்கள் சூழ்ந்து ஆட்ட ஆனந்த ஊஞ்சல் ஆடினாள். அருகினில் சாமரம் அப்த ஸ்ரீகள் போட ஸ்ருதியுடன் மேளதாளம் மெல்லிசை கூட்டி பாட, உருகிய பக்தர் கூழாம் ஓங்கார துவனி கூட்ட, உருகிய பக்தர் கூழாம் ஓங்கார தோனி கூட்ட, கருணை பெருகி வர கலந்தருள் நீரில் ஆட்ட ஆனந்த ஊஞ்சல் ஆடினாள். சச்சிதானந்த ஊஞ்சல் ஆடினாள். இருபுறம் குரு ராஜர் யோகீந்திரர் சேர்வை தர கருணையாம் நாதன் தோளில் காமாட்சி சாய்ந்து கொள்ள, இருபுறம் குருநாதர் யோகீந்திர சேவை தர கருணையாம் நாதன் தோளில் காமாட்சி சாய்ந்து கொள்ள, அருகினில் காமதேனு சித்திகள் உபசரிக்க, அருகின் காமதேனு சித்திகள் உபசரிக்க, திருவடி விசாலாட்சி தொழுது பொன் ஊஞ்சல் ஆட்ட ஆனந்த ஊஞ்சல் ஆடினாள் அம்பிகை. காமகோடி காமேஸ்வருடன் கூட ஆனந்த ஊஞ்சல் ஆடினாள். சச்சிதானந்த ஊஞ்சல் ஆடினாள். சச்சிதானந்த ஊஞ்சல் ஆடினாள்.